வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் பிரச்சனை, ஹெச் ராஜாவையும் அண்ணாமலையும் கண்டபடி சாடும் சேகர் பாபு. உண்மையில் தமிழகத்தில் திராவிட போலி அரசியல் பிம்பம் உடைகிறதா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பிஜேபியை எல்லாம் ஹிந்து கட்சின்னுவாங்க, வடகத்திய கட்சின்னுவாங்க, என்னென்னவோ பேசுவாங்க. பிஜேபி ஒரு காலத்தில் கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் ரெண்டு பகுதி கட்சியாக தான் இருந்தது. இப்போ proud third largest party in Tamil Nadu with about 10-11% votes. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க திருச்செந்தூர் பிரச்சனையை பற்றி ஹிந்து அமைப்புகள் பிஜேபியில் இருக்காங்க. தமிழக போலீஸும் மிக கச்சிதமாக ஸ்காட்லாந்து யார் மாதிரி வேலை செஞ்சு பல பேரை பிஜேபிக்காரங்க எல்லாரையுமே ஹவுஸ் அரெஸ்ட்லாம் பண்ணிட்டு அப்புறம் இந்த போராட்டத்துக்கு ஹைகோர்ட் மதுரை பிரான்ச்சில் நடந்துட்ட பிறகு உடனே பல ஆயிரம் பேர் கூடினாங்க. அதுதான் இப்போ ஹிந்துத்துவ சக்திகள். அவங்க திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுவாங்க. காரணம், பரங்குன்று, பரமன் இருக்கும் குன்று, குன்றே பரமன். அந்த பரங்குன்றில் தான் முருகரும் இருக்கிறார். அந்த குன்றே என்ன? பரமன், சிவன். தமிழ் கடவுள் முருகனின் முதல் படை வீடு. முன்னாடி ராமர் கோயில் பிரச்சனை இதெல்லாம் பற்றி பேசும்போது அது அயோத்தியா வடக்கத்திய கடவுள் ராமர் அதுன்னுவாங்க. இப்போ இந்த தமிழ் கடவுள் முருகர் பிரச்சனை பிஜேபியை ஒரு விதத்தில் வளர்த்து விட்டது வேல் யாத்திரை. இப்போ இதெல்லாம் எடுக்கும்போது தீவிரமாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது திராவிடத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கு காங்கிரஸ் செல்வ பெருந்தகை ஒரு காமெடி பண்ணுறாரு, சமத்துவமாக எல்லாத்தையும் பண்ணுறேன், முருகர் கோயில் போகிறேன், அடுத்து அங்கே சிக்கந்தரத்துக்கு போகிறேன்னா ஹெச் ராஜா அதுக்கு வேறு மாதிரி வினையாட்டுறாரு. சிக்கந்தருடைய சமாதி எடுத்து கோரிப்பாளையத்தில் வைக்கணுன்றாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும். ஆனால் ஒரு அரசால் எதுவுமே செய்ய முடியாது இது போன்ற விஷயங்கள். காரணம், இவை பல காலமாக இருக்கும் பிரச்சனை. இது நீதிமன்றம் தான் தீர்க்க முடியும். கவர்மெண்ட் ஒரு ஸ்டாண்ட் இருக்கலாம், இது அயோத்தியா கூடாதுன்னு. பட் அயோத்தியா கூடாதுன்னு சொல்ல தான் முடியுமே தவிர அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அதிகாரம் அரசாங்கத்துக்கு இல்லை. இஸ்லாமியர்களுக்கு ஒரு கொள்கைன்னா பிஜேபி அவர்கள் தங்களுக்கு ஒரு கொள்கைன்றாங்க ஹிந்து அமைப்பினர். ரெண்டு பேரும் எதுக்குமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. கோர்ட்டு தான் இதுக்கு முடிவு எடுக்கணும். ஏற்கனவே லண்டன் பிரிவி கவுன்சில்லாம் இதை பற்றி வந்திருக்கு. இப்போ இந்திய நீதிமன்றத்தினால மாண்புமிகு நீதிமன்றம் தான் இதில் தலையிட முடியும். ஆனால் ஹிந்துத்துவ சக்தி வளர்றது யாராலையும் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா இவங்க இந்த போராட்டத்தெல்லாம் அப்படியே அமுக்கலான்னு பார்த்த விதவிதமாக புதிய தலைமுறை திமுக காரங்கெல்லாம் போட்டாலும் மக்கள் எழுச்சி இருக்கிறது தெரியுது. காரணம், முருகரை தமிழ் கடவுள் இவங்க தான் சொல்லுவாங்க. முருகர் அனைவருக்குமான கடவுள். இந்தியாவில் பல பகுதிகளில் வழிபடப்படுறவர் தான். ஆனால் தமிழ் கடவுள் நானும் நம்புகிறேன், நானும் தமிழன் தான், நானும் தமிழ் கடவுள் நம்புகிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிரச்சனையை பிஜேபி எடுக்கும்போது இவர்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காரணம், எல்லாத்துக்கும் நவாஸ் கனிலாம் அங்கே இறங்கினது தான்.
விளைவு அவங்க பண்ணால் இவங்க பண்ணுவாங்க, இவங்க பண்ணால் அவங்க பண்ணுவாங்க. இது போன்ற அரசியல் அவ்வளோ சீக்கிரம் ஓயாது. விளைவு பிஜேபி உடைய வாக்கு வங்கி கூடக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால்தான் சேகர் பாபுவால் தன்னை நிதானம் இல்லாமல் பேச வைக்க விட்டது. பிஜேபி இதே மாதிரி இருந்தால் விரைவில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய காலம் வரலாம். நன்றி, வணக்கம்.